ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போனால் ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் கொத்சு. இது வந்து பொங்கலுக்கு இந்த கொத்சு இல்லாமல் யாரும் சாப்பிட மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கலுக்கு ஈவன் தோசை கூட ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் இதுக்கு வந்து ஒரு கப் பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்திருக்கேன். குக்கரில் ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஒரு 4லேருந்து ஒரு 5 எடுத்துக்கோங்க, மீடியம் சைஸு. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் 2 தக்காளி நான் நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா நீட்டு வாக்கில் அரிஞ்சிருக்கேன். இப்போ தாளிக்க நான் என்ன போட்டிருக்கேன்னா, ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு கடுகு போட்டுக்கோங்க, ஜீரகம் போட்டுக்கோங்க, கால் கால் ஸ்பூன். அதுக்கப்புறம் காரத்துக்கு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க, பூண்டை தட்டி போட்டுக்கோங்க, நல்ல ஃப்ளேவராக இருக்கும். பச்சை மிளகா இந்த மாதிரி நறுக்கி போட்டுக்கோங்க, இல்லை நீட்டு வாக்கில் ஒரு ஸ்லீட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு கத்திரிக்காய் நம்ம போட்டுக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். உடனே உடனே எல்லாமே நம்ம போட்டுட்டா அதுக்கு டேஸ்ட்டே கிடைக்காது. அதுவும் இந்த பொங்கலுக்கு இந்த கொச்சு இருந்துச்சுன்னா எப்படி பொங்கல் உள்ளே போகிறதுனே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கண்டிப்பாக இது ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம குக்கரில் போடும்போது அது ஸ்மாஷி ஆகி ஒரு மாதிரி இருக்கும். அதனால குக்கரில் நீங்கள் பருப்பு வேக வச்சுட்டு இந்த மாதிரி தனியாக தாளித்து போடும்போது கொச்சு உங்களுக்கு இன்னும் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போது கொஞ்சம் வதங்கின பிறகு வெங்காயம் தக்காளி எல்லாம் அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த கத்திரிக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காவும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்கு நல்லா நம்ம டைம் கொடுப்போம். ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸ் இடைவேளைக்கு நம்ம அது வதங்கிறதுக்கு டைம் கொடுத்தா தான் நம்ம செய்கிற எந்த டிஷ்ஷும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டேன். இப்போ இது நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு ஒரு 4 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. பருப்பு ஊற்றின பிறகு நம்ம அந்த கன்சிஸ்டன்சியை பொறுத்து நம்ம இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது சட்டுன்னு செஞ்சிடலாம். பருப்பு வேக வச்சுட்டா இது வந்து 10 நிமிஷம் தான் இந்த சாம்பார் நம்ம செஞ்சிடலாம். கத்திரிக்காய் சீக்கிரமும் உங்களுக்கு வெந்துடும். நான் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். 4 விசில்லேருந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளியை நான் கரைச்சி ஊற்றிருக்கேன். இது ஒரு 1/4 கப் புளி இருந்தால் போதும், ரொம்ப புளி தேவை கிடையாது. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு கப்புக்கு 2 ஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து நீங்கள் பார்த்து ஊற்றிக்கோங்க உங்கள் கன்சிஸ்டன்சியை பொறுத்து. இதுக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் நான் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்போ தான் இன்னும் உங்களுக்கு சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம கொச்சு நல்லா திக்காக சூப்பராக வந்திருக்கு. இது நல்லா கொதிக்கணும். இந்த கொச்சு வந்து சப்பாத்தி பூரிக்கும் நல்லாயிருக்கும், பொங்கலுக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும்.
இப்போ நல்லா கொதிச்சிச்சு. இப்போ பெருங்காயம் நம்ம போட்டுக்கலாம். பெருங்காயம் எல்லா டிஷ்லேயும் போடுறது ரொம்ப நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் உங்களுக்கு தூக்கி தரும். சாம்பார்னாலே ஸ்பெஷலாக நம்ம பெருங்காயம் போடணும். இப்போது காரக்குழம்பு கூட போட்டால் சூப்பராக தான் இருக்கும். இப்போ ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். எல்லா டிஷ்க்கும் பெருங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், பெருங்காயம் அதுக்கப்புறம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு கிளந்து விட்டாச்சு. சாம்பாரும் நல்லா கொதிச்சு நல்லா நொரிச்சு வந்திருக்கு சைடில். இப்போ நம்ம சாம்பார் ரெடி சர்வ் பண்ணுறதுக்கு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த கொச்சு உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் குக்கர்லேயே பருப்பு கூடிய இந்த வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகாலாம் போட்டுருவாங்க. அதுவும் வேறு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனலை ஃபஸ்ட் ஃபஸ்ட் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.